நம்ம பேய்கள் வந்து படத்துல தான் பார்த்துருப்போம், உண்மையிலே பேய் இல்லை அப்படின்னு நம்ம நிறைய பேர் நம்பிட்டு இருப்போம். ஆனா உண்மையிலேயே இங்க ஏகப்பட்ட வீடியோக்கள் வந்து பொதுவாக வெளியாகுது. அப்படிதான் அங்க சில வீடியோக்கள்லாம் வெளியாகி நம்மளே அதிர்ச்சி முட்டுது. அப்படிதான் அங்க ஒருத்தர் போறாரு. அதாவது கார்ல போயிட்டு இருக்கும்போதே ஏதோ சத்தம் வருது. அப்படி சத்தம் வரும்போது அப்படி என்ன சத்தம் கேக்குது அப்படின்ட்டு அங்க போய் பாக்குறாரு. ஆனா போகும்போது தான் அங்க பயங்கரமான ஒரு அதிர்ச்சி வந்து காத்திருக்கு. பாதிரியார் வந்து ஜபம் ஓதுறாரு. அப்படி ஜபம் <clears throat> பேசிட்டு இருக்காரு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்க பயங்கரமா ஏதோ சத்தம் கேட்குது. சின்ன பசங்க வந்து நிக்கிறாங்க. அந்த பசங்க வந்து எப்படி வந்து பாக்குறாங்க பாருங்க. உண்மையிலே உசுர கையில பிடிச்சிட்டு பயங்கரமா பார்த்துருக்காங்க. இருந்தாலும் என்னதான் பிரச்சனை நடக்கும் அப்படின்ட்டு அவங்களே தெரியாம இருக்கு. உண்மையிலேயே அரங்கமே அதிர்ந்து போச்சு. இந்த வீடியோவும் வெளியாகி பயங்கரமா ஒரு வைரல் ஆயிடுச்சு.
El Señor esté con ustedes. Y con tu espíritu. Lectura del Santo Evangelio.
இந்த வீடியோ பாருங்க. அந்த மாட்டுட்ட ஏதோ ஒரு அசைவு தெரியுது. சிசிடிவில பதிவான ஒரு பயங்கரமான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து வெளியாகி பயங்கர ஒரு அதிர்வு வந்து ஏற்படுத்துச்சு. உண்மையிலேயே வந்து பேய் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயங்கர ஒரு அதிர்ச்சியான வீடியோ தான்.
The കിൽനിക്സിയ എന്ന യൂട്യൂബ് ചാനൽ അപ്ലോഡ് ചെയ്ത ഒരു വീഡിയോ ആണിത്.
ஒருத்தர் ரோட்ல அப்படியே போயிட்டே இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல பயங்கர இருட்டா இருக்கு. கார்ல போயிட்டு இருக்கும்போது ஏதோ வித்தியாசமா வந்து உணர்றாரு. அப்ப போயிட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. சைடில் வந்து ஏதோ ஒரு உருவம் இருக்கு. ஆனா அது என்னன்னு தெரியல. ஒரு கம்ப்யூட்டர்ல வந்து உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டே இருந்து ஏதோ சத்தம் கேட்குது. என்ன திடீர்னு வந்து அவருடைய ஃப்ரிட்ஜ் வந்து ஓப்பன் ஆகுது பாருங்க. அவர் திரும்பி பார்க்கும்போது அப்படியே வந்து சாத்துது. இந்த இடத்துல என்னதான் நடக்குது அப்படின்னு அப்படியே பார்க்கறதுக்காக அங்க கிட்ட வந்து போறாரு. ஆனாலும் அது தானா வந்து க்ளோஸ் ஆயிடுது. இந்த வீடியோவில் வந்து ஒரு மாடு நின்றுட்டு இருக்கு. அங்க சிசிடிவி கேமரா வந்து பொருத்திருக்காங்க. ஆனா கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாடு நிக்கிற இடத்த ஏதோ ஒரு அசைவு வந்து தெரியுது. வீட்டுக்கார ஓனர் வந்து பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனை அப்படின்னு பாக்குறாரு. பார்த்துட்டு அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்றாரு. இப்படி பயங்கரமான அதிர்ச்சியான சம்பவங்கள்லாம் இந்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோல ஒருத்தர் கார்ல வந்துட்டு இருக்காரு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது பயங்கரமான ஒரு இருட்டு அந்த ரோட்ல அப்படியே போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு உருவம் தெரியுது. என்னன்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து அதிர்ச்சி ஆறாரு. அப்படியே வண்டியை நிப்பாட்டுறாரு. லைட் அடிக்கிற மாதிரி தெரியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த லைட் அப்படியே போயிட்டே இருக்குது. பயம் தாங்க முடியல. இருந்து போய் பயப்படுறாரு. ஆனா நடக்கிறது மட்டும் பாருங்க. எங்க தானே போயிடுச்சு அப்படின்ட்டு மேலே ஏறி பாக்குறாரு.
I already tried that. He don't want none.
மேலே ஏறி பார்த்துட்டு மீண்டும் வந்து கார்ல வந்து உட்காராரு.
அது இந்த வீடியோ வருங்க. இந்த வீடியோவில் வந்து ஒருத்தர் வந்து காட்டு பகுதியில் வந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கே பாருங்க, ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்குது. ஒன்று வந்து கருப்பாக வந்து நின்றுருக்கு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க, சிசிடிவியில் பதிவான ஒரு பயங்கரமான வீடியோ தான் இந்த வீடியோ. ரோட்ல வந்து ஒரு உருவம் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே அது வந்து பயங்கர ஒரு அதிர்ச்சியானது தான். ஒரு மனிதன் மாதிரியே அந்த உருவம் நடக்குது. ஆனாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த உருவம் அப்படியே கரைஞ்சிடுது. அந்த வீட்டு ஓனர் பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டு இதை பத்தி வந்து விளக்குறாரு. அதாவது எங்க வீட்டுக்கு வெளியில எப்போதும் சத்தம் கேட்டு இருக்கோம், அப்படி என்ன நடக்குது அப்படின்றது எங்களோட சிசிடிவி கேமரா வச்சு நான் வந்து ஆராய்ச்சி பண்ணேன். அப்படி ஆய்வு பண்ணும்போது தான் இப்படி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியுது. அது இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் ஒருத்தவங்க வந்து அவங்களோட பொண்ணு வந்து பின்னாடி வந்து உட்காந்துருக்கு, வீடியோ கேமரா வந்து எடுக்கிறாங்க. இப்போ வந்து எடுக்க பார்க்கும்போது தான் தெரியுது, உங்க பொண்ணுக்கு சைடில் ஏதோ ஒரு உருவம் வந்து உட்காந்துருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சாங்க. அப்போ அவங்களை எடுக்கும்போது எதுவுமே தெரியல. அப்போ வீடியோ ப்ளே பண்ணும்போது தான் அவங்களுக்கு தெரியுது. இப்போ மீண்டும் வந்து திரும்பவும் உண்மையிலேயே அது இது ஏதோ ஒரு உருவம் தெரியுது அப்படின்ட்டு திரும்ப வந்து அவங்க ட்ரை பண்றாங்க. திரும்ப வந்து எடுக்கும்போது தான் தெரியுது அது வந்து உருவன்ட்டு. இப்போதான் அதிர்ச்சி ஆயிட்டு இந்த வீடியோவை உடனே வந்து ரிலீஸ் பண்றாங்க. இது பெரிய ஒரு அதிர்வை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
സാധിച്ചത്.
பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து உண்மையிலேயே அதை சந்தேகப்பட்டிருப்போம். ஆனால் இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பாக நம்ம வந்து அதிர்ச்சி ஆயிடுவோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து உட்காந்துருக்காரு. டிவி ஆஃப் பண்ணா டிவியில் வந்து ரெண்டு உருவம் வந்து தெரியுது. அவருக்கே ஒரு அதிர்ச்சி. ஏன்னா இவர் மட்டும் தான் அங்கே வந்து உட்காந்துருக்காரு. இவர் பக்கத்தில் வேற யாரோ உட்காந்துருக்கிற மாதிரி இவர் வந்து ஃபீல் ஆகுறாரு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.